கரும்பு போட்டிருக்கவங்க, தென்னை போட்டிருக்கவங்க, நெல் போட்டிருக்கவங்களுக்கு ஒரு சின்ன செய்தி சொல்றேங்க. காய்கறி பயிர்கள் வளர்க்கணும் அப்படின்னு சொன்னாலுமே அதற்கு வேணுங்கிற அடி உர பரிந்துரைகளை இந்த பகுதியில கடைபிடிக்கிறது இல்லைங்க. அப்படியே எடுத்து நட்டுறது, அது முளைச்சுக்கும் அப்படின்னு நட்டுறது. இதோட விளைவு என்ன அப்படின்னா 70ல இருந்து 80% செடிகள் தாங்க இந்த பகுதியில முளைக்குது. 2 டிராக்டர்லோடு சாணம் எடுத்துக்கங்க. அந்த 2 டிராக்டர்லோடு சாணத்தை நிலம் ஃபுல்லா பரப்புங்க. அது கூட 100 கிலோ வேப்பம் புண்ணாக்கு தூவிக்கங்க. எல்லா நேரத்திலையும் 100 கிலோ சாம்பல் போடணுங்க, அது போட்டுக்கங்க. இது மூணும் அடியில போடணும். இந்த விஷயத்த மனசுல வச்சுக்கோங்க, சரிங்களா? இதெல்லாம் எதுக்கு சொல்றேன், மண்ணு மேல ஏதோ ஒண்ணு ஒட்டணும், ஒட்டுறதுக்காக தான் நம்ம இந்த காரியங்களை சொல்லிட்டு இருக்கோம். இதை மட்டும் செஞ்சாலே இந்த பகுதியில விவசாயம் நல்லா இருக்குங்க. கரும்பு போட்டிருக்கவங்க, தென்னை போட்டிருக்கவங்க, நெல் போட்டிருக்கவங்களுக்கு ஒரு சின்ன செய்தி சொல்றேங்க. இந்த பகுதியில விழுப்புரம் பகுதியை பொறுத்தளவுல நம்ம ஒரு நெல்லு அறுவடைக்கும் அடுத்த நெல்லுக்கும் இடைவெளியே விடுறது இல்லைங்க. மிஞ்சி போனா 10 நாள் 15 நாள்ல அடுத்த பயிரை போட்டுறோம். இந்த மாதிரி அமைப்பு இருக்கக்கூடிய இந்த நேரத்துல ஒரே ஒரு சின்ன விஷயத்த புரிஞ்சுக்கங்க. அதே மாதிரி கரும்பு போட்டவங்க மருத்தாம்பு விடுறது அப்படின்னு சொன்னாலும் இந்த மருத்தாம்பு விட்டதுக்கு அப்புறம் அதுக்கு என்னென்ன கவனம் செய்யறோமோ அதை செய்யறது இல்லைங்க. மூணாவது, நம்மளுடைய பயிர்கள் வளர்க்கணும், அதாவது காய்கறி பயிர்கள் வளர்க்கணும் அப்படின்னு சொன்னாலுமே அதற்கு வேணுங்கிற அடி உர பரிந்துரைகளை இந்த பகுதியில கடைபிடிக்கிறது இல்லைங்க. அப்படியே எடுத்து நட்டுறது, அது முளைச்சுக்கும் அப்படின்னு நட்டுறது. இதோட விளைவு என்ன அப்படின்னா 70ல இருந்து 80% செடிகள் தாங்க இந்த பகுதியில முளைக்குது. இதுக்கெல்லாம் காரணம் என்னன்னா, இதை எங்க எந்த இடத்துல சரி பண்ணணும் அப்படின்னு சொன்னா மண்ணுல மட்கு பொருளோட அளவை அதிகப்படுத்தணும். மட்கு பொருள்னா என்ன? இந்த மண்ணுக்கு மேல இப்ப நான் சொன்னேன் பாத்தீங்களா, இந்த காரியத்தை கொண்டு வரணும். இப்ப நான் உங்களுக்கு என்ன சொல்றேன், சணப்பு தக்கை பூண்டை போட்டு மடக்கி விழுங்கன்னு சொன்னா இங்க உட்கார்ந்துருக்க முக்கால்வாசி பேர் கேட்க மாட்டீங்க, கண்டிப்பா கேட்க மாட்டீங்க. என்னென்ன சொல்லுவோம், முத வந்து எங்க வீட்டுல எங்க அப்பா அம்மா வேணான்ட்டாங்க, என் வீட்டுக்காரமா வேணான்றுச்சு. அடுத்து என்ன சொல்லுவோம், விதை கிடைக்கல, ஈரம் நிறைய இருக்கு, உலகத்துல என்னென்ன காரணங்கள் இருக்கோ எல்லாம் சொல்லுவோம். விட்டுருங்க, நான் உங்க இதுக்குள்ளேயே வரல. அடுத்து என்ன, உங்களை மாத்தி ஆகணும். அப்ப நான் வேற ஏதாவது சொல்லணும்ல, வேற என்ன செய்யலாம்? ரெண்டாவது, ஒருவேளை பக்கத்துல மாடு சாணம் ஆடு இருந்தா அதோட சாணத்தை எடுத்து நிறைய பயன்படுத்துங்க.
நிலத்துல பரப்புங்க. சாணியை தொட்டு கையில பார்த்தா ஒரு பழுப்பு நிறம் வருதா, அந்த நிறமாவது உங்க மண்ணு மேல வரட்டும். இது என்னுடைய இரண்டாவது செய்தி. என்னால அதுவும் செய்ய முடியாது. அதுக்கு என்ன பதில் சொல்லுவோம்? ஒரு டிராக்டர் லோடு 2500 ரூபா, மாடே இல்ல, அது அந்த ஊர்ல போய் வாங்கிட்டு வரணும். மாடு வந்து நாட்டு மாட்டு சாணம் தான் போடும்னு சொன்னாங்க, எங்க ஊர்ல ஜெர்சி மாடு தான் இருக்கு, அதனால நான் வாங்கல. அதாவது வாங்க கூடாதுன்னு முடிவு பண்ணியாச்சு, பல காரணங்கள். சரியா? அடுத்து ரெண்டாவது அது முடிஞ்சா, மூணாவது என்னுடைய ஆலோசனை என்ன அப்படின்னா, ஹியூமிக் பவுடர் அல்லது ஹியூமிக் அமிலம் பயன்படுத்துங்க, அதிகமா பயன்படுத்துங்க. ஹியூமிக் அமிலம் அப்படின்னா வேற ஒண்ணும் இல்லைங்க, பக்கத்துல இருக்க நெய்வேலி மாதிரி நிலக்கரி சுரங்கம் இருந்துச்சுன்னா நிலக்கரி அடுக்குகள் ஒரு அடுக்குக்கும் இன்னொரு அடுக்கையும் உடைக்கிறப்ப, இந்த கறி துண்டை உடைப்போம் பாத்தீங்களா, அது மாதிரி கறி துண்டை உடைக்கிற மாதிரி இதை உடைச்சேன்னா இந்த பகுதியில ஒட்டி இருக்கக்கூடிய ஈரமா இருக்கக்கூடிய இந்த அடுக்கோட நிலக்கரி அடுக்கோட மேல் சுரண்டுற பகுதி பேர் தான் ஹியூமிக் அமிலம். நிலக்கரி எப்படி வந்துச்சு? மரம் செடி கொடிகள் கீழே விழுந்து அழுந்துனதுனால வந்தது. அதுல இருந்து வெளிவந்த பொருள் தான் இது. அந்த பொருளை எடுத்து நிலத்துல போடுங்க. இதான் நான் சொல்றேன். மூணாவது எதுக்கு சொல்றேன்? இந்த மூணையும் நான் எதுக்கு சொல்றேன்? மண்ணு மேல ஏதோ ஒரு பொருள் ஒட்டணும். ஒட்டுனா என்ன ஆகும்? நம்ம கொடுக்கக்கூடிய கொஞ்சம் தண்ணீர் அதுல சேரும். அது சேர்ந்தா என்ன நடக்கும்? வேருக்கு சத்து கிடைக்கும். வேருக்கு சத்து கிடைச்சா பயிர் நல்லா இருக்கும். இதுதானுங்க. நெல்லு போட்டா அடி உரத்துக்கு 1 4 டிராக்டர் லோடு சாணம் போடணுங்க. நெல்லு போடுறவங்க தயவு செய்து வரக்கூடிய குருவைக்கு அப்புறம் உள்ள காலத்துக்கு ஒரு சில விஷயத்த மனசுல வைங்க. அடி உரம் அப்படிங்கிறப்ப அடி உரம் ரொம்ப முக்கியமானதுங்க. 1 4 டிராக்டர் லோடு சாணம் போடணுங்க. இல்ல என்னால் 4 டிராக்டர் லோடு சாணம் போட முடியாது, அவ்வளவு செலவு பண்ண முடியாதுன்னு மனசுக்கு பட்டா குறைஞ்சபட்சம் 2 டிராக்டர் லோடு சாணம் எடுத்துக்கங்க. அந்த 2 டிராக்டர் லோடு சாணத்தை நிலம் ஃபுல்லா பரப்புங்க. பரப்பிட்டு அது கூட 100 கிலோ வேப்பம் புண்ணாக்கு தூவிக்கங்க. 100 கிலோ ஒரு ஏக்கருக்கு வேப்பம் புண்ணாக்கு தூவிக்கங்க. எல்லா நேரத்திலையும் 100 கிலோ சாம்பல் போடணுங்க, அது போட்டுக்கங்க. இது மூணும் அடியில போடணும். இப்ப நான் என்ன சொல்லியிருக்கேன்? நான் ஒண்ணு 4 டிராக்டரோட சாணம் அல்லது 2 டிராக்டரோட சாணம், அது கூட வேப்ப புண்ணாக்கு 100 கிலோ. இல்லைங்க எனக்கு அதுவும் பண்ண முடியாதுங்க அப்படின்னு சொன்னா குறைந்தபட்சம் ஒரு டிராக்டர் லோடு சாணமாவது போடணும் நிலத்துல. எப்படியாவது அந்த ஒரு டிராக்டர் லோடுங்கிறது 1000 கிலோங்க. அதை நாலா பிரிச்சோம்னா 250 கிலோ கிடைக்கும். இந்த ரூம் தான் 4 ஒரு ஏக்கர் நிலம் அப்படின்னா நாலா பிரிச்சுக்கிட்டு இந்த கால் ஏக்கருக்கு இந்த 250 தெளிச்சு விட்டுறணும். தெளிச்சு விட்டு உழவு ஓட்டிட்டு அதுக்கப்புறம் நீங்க சேடை ஓட்டுற வழி பாருங்க.
இது இந்த அளவுக்கு செஞ்சுக்கோங்க. சேடை ஓட்டுறதுக்கு நீங்க அதோட என்ன பண்ணணும், ஒரு டிராக்டர் லோடுக்கே அது கூட வேப்ப முன்னாக்கு உங்களால போட முடிஞ்சா 100 கிலோ போடுங்க. இல்ல நான் 50 கிலோ தான் போட முடியும்னா 50 கிலோவாவது போடுங்க, ஆனா போடுங்க. ரெண்டாவது. மூணாவது சாம்பல். கண்டிப்பாக சாம்பல், அதுல மாற்றமே இல்லை. நீங்க 4 வகையான சாம்பல். ஒண்ணு கரும்பு ஆலைகள்ல கிடைக்கிற சாம்பல், அல்லது புரோட்டா கடை அந்த மாதிரி கடைகள்ல கிடைக்கிற சாம்பல். மூணாவது நெல் உமி அந்த சாம்பல். ஏதோ ஒரு வகை சாம்பலை 100 கிலோ ஒரு ஏக்கருக்கு போடணும். இதை போட்டு உழுதுறீங்க. உழுதுட்டு நம்ம சேடை ஓட்டுறதுக்கு தண்ணி பாய்ச்சுவோமா? தண்ணி பாய்ச்சும் போது உயிர் உரங்கள்ல 200 லிட்டர் தண்ணியில 200 லிட்டர் தண்ணியில போன நெல்லுக்கு ஒரு ஏக்கருக்கு 2400 கிலோ கிடைச்சிருந்தது இந்த ஊர்ல. 2400 கிலோங்க. உத்தேசமா 35 மூட்டை, 80 கிலோ மூட்டை 35 மூட்டை கிடைச்சிருந்தா இந்த நான் 200 லிட்டர்ல 2 லிட்டர் அசோஸ்பைரில்லம், 1 லிட்டர் பாசோ பாக்டீரியா, 1 லிட்டர் ஹியூமிக் அமிலம், 1 லிட்டர் ட்ரைகோடர்மா விரிடி, இதெல்லாம் கலந்துக்கங்க. 1 கிலோ நாட்டு சர்க்கரை போடுங்க. இந்த திரவத்தை சேடை ஓட்டினோடனே தூவி விடுங்க. அல்லது ஒரு கரும்பை வெட்டிட்டு அடுத்த கரும்பு போடுறேன்னா மருத்தாம் போடுறேன்னா இப்படி ஊத்தி விடுங்க. அல்லது கடை காய்கறி போடுறேன்னா ஊத்தி விடுங்க. பூ வைக்கிறேன்னா மல்லிகை தோட்டம் வச்சிருக்கேன்னா சம்மங்கி வச்சிருக்கேன்னா இதை ஊத்தி விடுங்க. ஓகேங்களா? நல்லா வந்த நிலமா இருந்தா. வராத நிலமா இருந்தா என்ன பண்ணணும்? 200 லிட்டர் தண்ணி, 4 லிட்டர் அசோஸ்பைரில்லம், 2 லிட்டர் பாசோ பாக்டீரியா, 2ல இருந்து 4 லிட்டர் ஹியூமிக் அமிலம், 1 லிட்டர் ட்ரைகோடர்மா விரிடி, இதெல்லாம் கலந்து 1 கிலோ நாட்டு சர்க்கரை கலந்து வைங்க. ஒரு 3 மணி நேரம் கழிச்சு, குறைந்தபட்சம் 3 மணி நேரம் அல்லது அடுத்த நாள், இத முதல் தண்ணி எந்த பயிர் பண்றீங்களோ அந்த முதல் தண்ணிக்கு இதை ஊத்தி விட்டுருங்க. முதல் தண்ணிக்கு ஊத்தி விட்டுருங்க. இந்த ஒரு டிராக்டரோட சாணம்ங்கிறதா உங்களுக்கு அந்த 2400 கிலோவை கொண்டு வரணும்னா அந்த ஒரு டிராக்டரோட சாணம் தான் உதவும். அந்த ஒரு டிராக்டரோட சாணத்துல என்ன இருக்கு? இயற்கை விவசாயத்துல மீன் அமிலம் கொடுத்தாலோ, பஞ்சகாவியா கொடுத்தாலோ, ஈயம் கரைசல் கொடுத்தாலோ, அல்லது உயிர் உரங்கள் கொடுத்தாலோ, எதை கொடுத்தாலும் ஒரு ஈரம் பட்டவுடனே அது ஒண்ணு 10ஆ பெருகும், 10 1000, 1000 ஒரு லட்சம் பெருகும் போது பெருகிற நுண்ணுயிரியலுக்கான உணவு வேணும். அந்த உணவு தான் உணவு. எது? சாணம். சாணம் தான் உணவு. சாணம் கொடுக்கலன்னா இந்த பொருள்கள்லாம் கொடுத்தா வேஸ்டா போயிடும், வேஸ்டா போயிடும். அதுக்கு தான் இந்த வழிமுறையை சொல்றேன். தயவு செய்து உங்களோட இலக்கு அப்படிங்கிறது, நெல்லு போட்டீங்கன்னா இலக்குங்கிறது 2400 கிலோ இலக்கு, கரும்பு 50 டன்னு, காய்கறிகள் அந்தந்த விதைகளுக்கு ஏத்த மாதிரி அந்த கம்பெனிக்காரங்க சொல்லக்கூடிய லாபம், இதெல்லாம் கண்டிப்பா அதான் இலக்கு. அதை அடைஞ்சு ஆகணும், அடைஞ்சாகணும். இந்த விஷயத்த மனசுல வச்சுக்கோங்க, சரிங்களா? இதெல்லாம் எதுக்கு சொல்றேன்? மண்ணு மேல ஏதோ ஒண்ணு ஒட்டணும், ஒட்டுறதுக்காக தான் நம்ம இந்த காரியங்களை சொல்லிட்டு இருக்கோம். இதை மட்டும் செஞ்சாலே இந்த பகுதியில விவசாயம் நல்லா இருக்குங்க.